கேரளாவில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஒரு பொண்ணு, ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு 22 23 வயசு இருக்குன்னு வைங்களேன். அந்த பொண்ணு பக்கத்தில் ஒருத்தன் உட்கார்ந்து வந்திருக்கான். வெள்ளையும் சொல்லையுமா நல்ல பெரிய மனுஷன் மாதிரியே உட்கார்ந்து வந்திருக்கான். உட்கார்ந்துருந்தவன் என்ன பண்ணியிருக்கான், பக்கத்து சீட்டில் அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் பேத்தி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த வயசுள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பக்கத்தில் உட்காந்து இந்த முழங்கொட்டாச்சி இருக்குல்ல, அந்த முழங்கொட்டாச்சியை வச்சு அப்படியே நல்லா பொங்கல் கிண்டுற மாதிரி கிண்டி இருக்கான். அந்த பொண்ணு பொறுமையாக இருந்து தான் பார்த்துருக்கு. இது முதல்ல ஏதோ தெரியாமல் நடக்குதுன்னு நினச்சி, அதுக்கப்புறம் அவன் இன்டென்ஷன் என்னன்றது நல்லா தெரிஞ்சு போயிரு இல்லையா? அப்படி இன்டென்ஷன் அவன் தடவுனதை என்ன பண்ணியிருக்கு, பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கு. உண்மையில அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு எப்படி அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்துச்சுன்னு தெரியல. முதல்ல அந்த பொண்ணு வீடியோ எடுத்திருக்கு. இந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, வீடியோ எடுக்கிறது தெரியாமலே நல்ல வேகமாக வேற தடவி இருக்கு. அதை எடுத்து நல்லா அந்த பொண்ணு எவிடன்ஸோடு வச்சுருக்கு. எவிடன்ஸோடு வச்சிருக்கு. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அதுக்கப்புறம் அங்கேருந்து எந்திரிச்சிருக்கு. எந்திரிச்சிருக்கப்போ இவன் என்னமோ பெரிய உத்தம மாதிரி அப்படியே அப்படியே ஒடுக்கி உட்காந்துருக்கான். எந்திரிச்சோன்னா பொல்லேன்னு வச்சிருக்கு பாருங்க ஒன்று, சரியான அடி. தடவியா தடவியாடா. அவன் உடனே டப்பக்குன்னு எகிரிருக்கான். எங்கே நான் பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலையே, நீ மாட்டு என்னைய வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவன் கேட்க வீடியோ ரெக்கார்டு பண்ணியிருக்கான்டா வெண்ண அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ அந்த ஃபோன் அங்கனுக்குள்ளே அங்கே அந்த புள்ள அடிக்கிறது அங்கனுக்குள்ளே இருந்திருக்கு. பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அவனால் அதுக்கு மேலே ஒன்றுமே பேச முடியல. மன்னிச்சிருமா, தெரியாமல் பண்ணிட்டேன். நியாயமாக அவன் என்ன பண்ணியிருக்கணும், பஸ்ஸில் இருக்க அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு அப்பை விட்டு இறங்கி இருக்கணும். நேராக ஸ்டேஷனை கொண்டு போய், சார் இது விடுறதுனால தான் பொண்ணுங்க எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இது. அவங்க நினச்சா எதையும் அவங்களுக்குள்ள அடியோடு அப்படியே அடித்து நொறுக்கிடலாம். அதே நேரத்தில் என்ன இவங்களுக்கு ஒரு தைரியம்னா, சின்ன பொண்ணு பேசாமல் அடக்கி ஒடுக்கிக்கிட்டு உட்காந்துட்டு வீட்டுக்கு ஓடி போய் அழுகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான் போல. இப்போ அவன் மூஞ்சி வெளியில் நல்லா தெரிஞ்சு போச்சு. இவன் தான்றது எல்லா, அதான் கேரளா நம்ம ஊருக்கு அவ்வளோ தூரம் வைரலாக இருக்குன்னா கேரளாவில் எந்த அளவுக்கு வைரலாக இருக்குன்னு பார்த்துக்க. எப்படா நீ எல்லாம் வீட்டுக்கு போவ, எப்படி இவெல்லாம் போயிட்டு இப்போ மூஞ்சில முழிக்க போகிறான்றது தெரியல. தயவு செஞ்சு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பொண்ணுங்க நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் நம்ம பேசக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, நமக்கு அசிங்கமாயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க வரைக்கும் உங்களை இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முதல்ல அதுலேருந்து வெளியில் வாங்க.
நீங்கள் முதல்ல நம்புங்க, நம்மளால் செய்ய முடியும். நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் தப்பு பண்ணலை. ஒரு வேளை தப்பு பண்ணுறவனை நீங்கள் இதே மாதிரி தட்டி கேட்டீங்கன்னா அத்தனை பேர் முன்னாடி அவன் தான் தலை குனிய, நீங்கள் தலை குனிய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நிமிர்ந்தாத்தான் இவங்களை எல்லாம் வந்து நிமித்த முடியும். இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் இவங்க அவங்களால எவ்வளவு தூரம் அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு தூரம். ரெண்டாவது, நீங்கள் பொறுமையாக இருக்கிறதுனால ஒருத்தனை இன்னும் உசுப்பேற்றி விடுறீங்க. அவனை உசுப்பேற்றி விடுறதுனால அவனுக்கு ஒரு தைரியத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அவன் இன்னொரு பொண்ணை போய் தொட போனான், ஒரு பொண்ணை முடிச்சுட்டு இன்னொரு பொண்ணை போய் தொட போனான்னா அது முதல்ல இருந்த பொண்ணு பேசாமல் அவனுக்கு இடம் கொடுத்ததுக்கு சமம். நீங்கள் அவனை கூப்பிடல, நீங்கள் அவனை ஒத்தலை பக்கத்து அழைக்கலை. ஆனால் அவன் செய்கிறப்ப இந்த மாதிரி சப்பு சப்புன்னு கொடுக்காம சைலண்ட்டாக இருக்கிறதுனால தான் அவன் அடுத்த ஆர்டரை தேடி போயிட்டுருக்கான். இவங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ல, அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வேலையை தான் அந்த பொண்ணு இப்போ பார்த்துருக்கு. ஆக்சுவலி அந்த பொண்ணு அதுக்கு நடந்ததுக்காக பண்ணலை, ஏன்னா நடந்தது நடந்துருச்சு. இனிமேல் எந்த பொண்ணு நடக்கக்கூடாதுன்றதுனால தான் அந்த பொண்ணு இதை அத்தனையும் ரெக்கார்டு பண்ணி வெளியில் அது பேர் வாங்குறதுக்கோ இல்லை அதை வந்து பல பேர் வந்து பார்த்து பாராட்டுறதுக்கோ இதை பண்ணலை. வேறு எந்த பொண்ணு இந்த மாதிரி பலியாயிடக்கூடாது. இனிமேல் வைக்கிறவன் யோசிப்பான்ல, இது வைரல் ஆயிடுச்சு இல்லை, வைக்கிறவன் யோசிப்பான். அதையும் மீறி பல பேர் வைக்கிறான், ரெடியாக இருப்பான், அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவனை இதை விட மோசமாக செருப்பை கழட்டிக்கிட்டு அடிங்கன்றான். இதையெல்லாம் செருப்பை கழட்டிட்டு அடிங்க. ஆட்டோக்காரனை செருப்பை கழட்டிட்டு அடிக்கிறது, இல்லை ரோட்டில் போகிற வேற வேணா சொல்லிட்டு அப்பாவை செருப்பு அப்படிலாம் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆளுகள் தைரியமாக செருப்பை கழட்டி, ரெண்டு செருப்பை கழட்டி ரெண்டு கழுத்து சப்பு சப்புன்னு அரைங்க, யார் வேணாம்னு. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம். யோசிப்பாங்க, எல்லா நேரத்துலையும் ஓடி வந்து எல்லாரும் காப்பாற்ற மாட்டாங்க. வேடிக்கை தான் பல பேர் பார்ப்பாங்க, அது பழக்கமாகி போச்சு. அப்படி வேடிக்கை பார்க்குற இடத்துல நீங்கள் அடித்தாலும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க, கூட சேர்ந்து அடிப்பாங்களே தவிர உங்களை தடுக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் இந்த மாதிரி இறங்கி உங்களை நீங்கள் முதல்ல செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த செல்ஃப் டிஃபென்ஸை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் எல்லாம்.